Welcome to Jingle Bell. Let's sing, play, and learn together.
ஒரு வெயில் கொதிக்கும் நாளில் விண்ணில் ஒரு மேகம் கூட இல்லாமல் சூரியன் தனது வெப்பத்தை எல்லா திசைகளுக்கும் பரப்பிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஒரு சிறிய காக்கா வானத்தில் மெதுவாக பறந்து கொண்டிருந்தது. அது மிகவும் தாகமாக இருந்தது. கீழே பார்த்தால் காய்ந்த நிலம். மரங்கள் சில இருந்தாலும் எங்கும் தண்ணீரை காண முடியவில்லை. அது ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பறந்து சென்றது, தண்ணீருக்கான தேடலில். அப்போது ஒரு மரத்தின் கீழ் ஒரு பழைய மண்குடம் அவனுடைய கவனத்தை கிள்ளியது. அந்தக் குடத்தில் கொஞ்சம் தண்ணீர் இருந்தது. ஆனால் அந்த தண்ணீர் மிகவும் அடியில் இருந்தது. அதை எட்ட முடியாத நிலை. அப்போதுதான் அந்த காக்கா அமைதியாக சிந்திக்க ஆரம்பித்தது. அப்போது அதன் பார்வையில் சிறிய கற்கள் பட்டன. அந்த கற்களை எடுத்து ஒவ்வொன்றாக அந்த குடத்தில் போட்டது. ஒவ்வொரு கல்லும் போட போட குடத்தில் இருந்த தண்ணீர் மேலே மேலே எழுந்தது. மிகுந்த பொறுமையுடன் அது தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருந்தது. இறுதியாக தண்ணீர் குடத்தின் வாயை எட்டியது. காக்கா சாந்தமாக அந்த தண்ணீரை குடித்தது. அது சோர்வில் இருந்தாலும் அந்த கணத்தில் அதற்கு முழு திருப்தி கிடைத்தது. கடந்த சோதனையை நிதானமாகச் சமாளித்த அந்த காக்கா வெற்றிகரமாக தன் தாகத்தை தீர்த்தது. இதோ இந்த கதை என்ன சொல்லுகிறது தெரியுமா? அறிவும் பொறுமையும் இருந்தால் பெரிய சிக்கல்களையும் எளிதாக சமாளிக்க முடியும். வலிமையோ வயதோ முக்கியமில்லை. யோசிக்கத் தெரிந்தால் நாம் எல்லோரும் புத்திசாலிகள்தான். சரி குட்டீஸ், கதை எப்படி இருந்தது? இன்னும் அடுத்த முறை இன்னொரு இனிமையான கதையுடன் சந்திப்போம். Bye bye. Don't forget to subscribe our channel.